தலைவரா இனிமே என்ன பண்ண போறீங்க அடுத்து?
ஏன் தலைவா என்ன என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க? அதுக்குள்ள மறந்துடுவீங்களா? அண்ணா, அதை அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும், நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க, புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. அதாவது தொண்ணூத்தஞ்சு சட்டத்துக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றுல கொஞ்சம் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த தொண்ணூத்தி அஞ்சு சட்டத்துல இரண்டாயிரத்தி பதிமூன்றுல கொண்டு வந்த மாற்றங்கள் அதனுடைய சார்ந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாற்றங்களோடு வக்ஃப் ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைவேற்றி இருக்கிறோம். இதுல என்ன புதுசு? எதற்காக எதிர்க்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்துல குற்றம் சுமத்துறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை மொத்தமாக இந்தியால வக்ஃப் போர்டு அவங்களுக்கு கீழே இருந்த சொத்து பதினெட்டு லட்சம் ஏக்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினெட்டு லட்சம் ஏக்கர். இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதிதாக இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. அப்ப கணக்கு போட்டு பாருங்க. அப்ப மொத்தமாக இன்னைக்கு இந்தியால வக்ஃப் போர்டு கீழ இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர். இந்தியால அதிகப்படியா உங்க கையில தான் இருக்கு. ரயில்வேஸ், மத்திய அரசு கீழ இருக்கக்கூடிய ரயில்வே, வக்ஃப் போர்டு இவங்ககிட்ட தான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர். இதுல ஆச்சரியம் என்னன்னா கடந்த பன்னிரண்டு ஆண்டுகள்ல மட்டுமே இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. நிறைய குழப்பங்கள். உதாரணத்துக்கு தமிழகத்துல திருச்செந்துறை ஒரு ஊரே வஃப்ல சேர்ந்துருச்சு, கோவில் நலங்கள் சேர்ந்துருச்சு. மக்களுக்கு ஒரே குழப்பம், என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப்னு எடுத்துக்கிறாங்க. இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு. அதனால இந்த சட்டத்துல ஒரு தீர்வு நம்ம கொடுத்திருக்கோம். யார் ஒரு சொத்தை வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொல்ல முடியும்? ஒரு அரசாங்க சொத்தை வக்ஃப் போர்டு இத்தனால எடுத்துக்க முடியும். இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்தை செக்ஷன் நாற்பதின் படி வக்ஃப் போர்டு அவங்க ப்ராப்பர்ட்டியா டிக்ளேர் பண்ணாங்கன்னா வேற தீர்வே இல்லை. இன்னைக்கு அதை மாத்தி இருக்கோம். ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்தை வக்ஃப் போர்டுன்னு சொல்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு மேல ஒரு அதிகாரியை மாநில அரசு நியமிக்கணும். அந்த அதிகாரி எல்லாம் பரிந்துரைச்சு பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவாரு, இது அரசாங்க சொத்தா வக்ஃப் சொத்தா. முதன் முதலா அரசாங்க சொத்து ஒரு நேர்மையான முறையில காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் வக்ஃப் ஒரு சொத்தை கொடுக்குறீங்கன்னா அது யாரு கொடுக்கலாம்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைமுறை கொண்டு வந்திருக்கோம். இந்த இந்த சட்டத்தின் மூலமாக சொத்தினுடைய ஓனர் தான் சொல்ல முடியும், ஏன் சொத்தை நான் வஃபா டிக்ளேர் பண்ணி நான் கொடுக்கறேன், நீங்க பாத்துக்கங்க. அதாவது யாராரையோ சொத்தை எல்லாம் அவங்க எடுக்க முடியாது. செக்ஷன் நூத்தி எட்டு முதல்ல செக்ஷன் நூத்தி எட்டு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த ட்ரிபியூனலுக்கு உச்சபட்சமான அதிகாரம். அந்த ட்ரிபியூனல் முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்களும் நானும் அவங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க, இந்த சொத்து வக்ஃப் போர்டு சொத்துன்னு. நீங்கள் நானும் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாத்த முடியாது. இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு. இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை ஷியா சுன்னி அப்படின்னு மட்டும் இருந்துச்சு. அந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவு ஷியா சுன்னி மட்டும் சுன்னி மட்டும் இன்னைக்கு வக்ஃப் போர்டுல இருந்தாங்க. நாம் இன்னைக்கு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி அகா கான் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம், போரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இஸ்லாம் சமுதாயத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயம் அகா கான் சமுதாயமாக இருக்கட்டும், போரா முஸ்லீமா இருக்கட்டும், அவர்களுடைய பெயரை முதன் முதலா சட்டத்துல பயன்படுத்தி அவர்களும் இதுல நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய பொய் சொல்றாங்க. ஐயோ, அதாவது ஒரு வக்ஃப் போர்டுக்குள்ள எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம்? இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம், வக்ஃப் போர்டு என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் வக்ஃப் போர்டு அல்ல. முட்டாவாளின்னு சொல்றோம். அதாவது அந்த வக்ஃபுனுடைய சொத்தை நிர்வகிக்கக்கூடியவர் இஸ்லாமியா இருக்கணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை கண்காணிக்கக்கூடிய போர்டு ஸ்டேட் வக்ஃப் போர்டு, அதுல எல்லாம் இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அது சேரிட்டிஸ் ஆக்ட் கீழே வருது. ஒரு சேரிட்டி கமிஷனர் எந்த மதமாக இருக்கலாம். அதே போல வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்துல நான் இஸ்லாமியர்கள், இஸ்லாம் மதத்தை சாராதவங்க அட்வொகேட்டா இருக்கிறாங்க, ஒரு சகோதரியா இருக்கிறாங்க, ஒரு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க, ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயரா இருக்கிறாங்க, சட்டத்தை பத்தி தெரியும், அவங்க எல்லாம் இன்னைக்கு வர முடியும். இதை வந்து வேண்டுமென்றே தமிழகத்துல திமுக போன்ற சில கட்சிகள் ஐயோ இஸ்லாம் மதத்தை சாராதவங்க எல்லாம் கொண்டு வர்றாங்க, அது கிடையாது. அதே போல சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் அவங்க வேலை மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டை மேனேஜ் பண்றது. அதிலும் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க இருக்கலாம், எந்த தப்பு இல்லை. ஆனா முட்டாவாளி இஸ்லாம் தான், ஏன்னா அவங்க தான் இந்த வக்ஃப் சொத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பெருசா பாராட்டி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் செக்ஷன் நாற்பது, செக்ஷன் நூத்தி எட்டு ரெண்டுமே இன்னைக்கு ரிமூவ் பண்ணிருக்கோம். ஒரு கிறிஸ்தவ சர்ச்சினுடைய சொத்துக்களை இன்னைக்கு வக்ஃப் போர்டு அவங்களுடைய சொத்துன்னு பல இடத்துல எடுத்திருக்காங்க. அப்ப அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எங்கேயுமே போய் திரும்ப வாங்க முடியாது, காரணம் ட்ரிபியூனல் அப்பீல் போக முடியாது. இன்னைக்கு அந்த செக்ஷன் நாற்பது, செக்ஷன் நூத்தி எட்டு தூக்கி இருக்கோம். அதனால் எல்லா விதமான சகோதரர்கள், குறிப்பா இஸ்லாம்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு நம்ம முதன் முதலா சொல்லியிருக்கோம், பெண்களை சார்ந்த என்ஜிஓ அவங்களுக்கு நிதி உதவி, மைக்ரோ பினான்ஸ் இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் இந்த வக்ஃப் சட்டத்துல வந்திருக்கக்கூடிய திருத்தம். அதே போல பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் அவங்களுக்கு மரியாதை, ஷியா சுன்னி சகோதர சகோதரிகளை தாண்டி புதுசாக அகா கான், போரா முஸ்லீம் சொல்ல கொண்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஏற்புடையதாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட யாருக்கும் எதிரா எதிராக இல்லாத ஒரு சட்ட திருத்தத்தை லோக்சபால ராஜ்யசபால கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம். இதுல பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டியது நம்முடைய என்டிஏ கூட்டணியில இல்லாத கட்சிகள் ஓட்டு போட்டிருக்காங்க, நல்லா கவனிக்கணும். குறிப்பாக நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி விப்பு கொடுக்கல, மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய ஒய்எஸ்ஆர் கட்சி விப்பு கொடுக்கல, மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க. சோ நம்முடைய என்டிஏ கூட்டணியை சாராத கட்சிகளும் வாக்களிச்சு லோக்சபால இருநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுக்கள், ராஜ்யசபால நூத்தி இருபத்தி ஐந்து ஓட்டுக்கள் நமக்கு கிடைச்சு ரொம்ப கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட நல்லா ஜெய் நல்லா ஜெயிச்ச சட்டம் வந்திருக்கு. அதனால் தமிழகத்துல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா mu க ஸ்டாலின் அவர்கள் சும்மா இந்த மைனாரிட்டி சமுதாயத்துல பயத்தை ஏற்படுத்துவது மட்டுமே முழு நேர வேலையா வச்சிருக்கிறாங்க. சும்மா பயத்தை ஏற்படுத்துவது, இதை புடுங்கிட்டாங்க அதை புடுங்கிட்டாங்க. இன்னைக்கு மைனாரிட்டி சகோதர சகோதரிகளை எம்பவர் பண்ணிருக்கோம், எம்பவர் பண்ணிருக்கோம், அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கோம், அவங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது இஸ்லாம் மதத்திற்கு சகோதரர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும்? அதனாலதான் கொஞ்சம் விலாவரியாக நம்முடைய பத்திரிகை நண்பர்கிட்ட பேசுறோம். அன்பு சொந்தங்களே, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் வக்ஃப் போர்டு வக்ஃப் போர்டு கீழ் இருக்கிறது. சம்பாதித்த வருமானம் நூத்தி இருபத்தி ஆறு கோடி. இது தமிழ்நாட்டில் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்டோட மோசமா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. மொத்தமாக போன ஆண்டு சம்பாதனை வக்ஃப் போர்டு நூத்தி இருபத்தி ஆறு கோடி. சச்சர் கமிட்டி மன்மோகன் சிங் ஐயா போடும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வக்ஃப் போர்டை முறையாக நிர்வாகம் செஞ்சா பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஆனால் இன்னைக்கு எல்லாமே லாங் லீஸ்ல கொடுத்து தமிழ்நாட்டுல நான் குறிப்பா சொல்றேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் திருநெல்வேலியில கொன்னாங்க. எதுக்கு கொன்னாங்க? சமீபத்தில் ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டர் எதுக்கு கொன்னாங்க? வக்ஃப் பிரச்சனை. வக்ஃபுனுடைய சொத்தை ஒரு திமுக கார அபகரிச்சு வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார். இன்னைக்கு ஏன் திமுக அதை எதிர்க்குது? பாதி ஊர்ல வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை திமுக கார அபகரிச்சு வச்சிருக்கிறான். அவன் அந்த ப்ராப்பர்ட்டியில வரக்கூடிய நியாயமான சொத்தை வக்ஃப் போர்டுக்கு அந்த பணம் போகல. அதனாலதான் வெறும் நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் தான். நீங்களே யோசிச்சு பாருங்க, முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் வெறும் நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் சம்பாதிக்கும். நான்கு ஆண்டுகள் கொடுத்து பாருங்க பத்திரிகை நண்பர்களே, நீங்க நான்கு ஆண்டுகள் கழிச்சு பாருங்க, இந்த வக்ஃப் போர்டு எவ்வளவு சம்பாதிக்குதுன்னு மட்டும் பாருங்க. அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும். குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும். அதனால் நிச்சயமாக இந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது முடிச்சோம் கேள்விக்கு வரேன். ரெண்டாவது மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது. நம்முடைய முருகபெருமான் மருதமலையில முருகபெருமானுக்கு நடந்த கும்பாபிஷேகமா, இல்ல திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான்னு சந்தேகமா இருக்கு. பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்தரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிக்க வச்சிருக்கிறாங்க, படியில ஏற கூட விடல. அமைச்சர் சேகர் பாபு அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்கார்ட் போட்டு மருதமலை கூட்டிட்டு போறாங்க. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு அறநிலைத்துறை அமைச்சரனுடைய மனைவியும் மகனும் மகளும் குடும்பமும் எஸ்கார்ட் போட்டு மருதமலை எஸ்கார்ட் போட்டு. ஆனா முருகபெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்க எல்லாம் கையை கட்டிக்கிட்டு படி கீழே நிக்கிறாங்க, விபூதி கூட கொடுக்கல. எழுநூத்தி ஐம்பது சிறப்பு தரிசன பாஸ், அந்த எழுநூத்தி ஐம்பதும் கரைவேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது, இன்னைக்கு மருதமலையில முருகபெருமான அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. உண்மையான பக்தர்களை உள்ள விடல. கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தல. இது திமுக மாநாடு போல சேகர் பாபு அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலை எட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க. அதனால் இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம். இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கங்க. அதனால முருகபெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும். எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல. ஏன் அந்த மரியாதை கூட முருகபெருமான் கொடுக்க மாட்டீங்களா? அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை? ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது, அமைச்சருக்கு தலைவர் என்ன வேலை? மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்க போனாரு? அறநிலைத்துறை அமைச்சர் எங்க போனாரு? ஏன் அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா? அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தா தானே பிரச்சனை இருந்தா சால்வ் பண்ண முடியும். அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம். அதனால் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க குறும் பண்ணாருன்னு, எங்கன்னு திருச்சியில ஸ்ரீரங்கம் கோயில்ல, அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கன்ல வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு. அதனால் சேகர் பாபு அவர்களுடைய செயல் தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருக்கின்றார். இதை முருகபெருமான பார்த்துக்கிட்டு இருக்காரு. தக்க நேரத்துல பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்புறோம்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றம்.
இதெல்லாம் முக்கியமான வஃப் போர்டை பத்தி தொண்டை தண்ணிக்குள்ளேயே கத்தி வேர்வை எல்லாம் ஊத்தி பேசிட்டு இருக்கேன். அதை பத்தி ரெண்டு கேள்வி கேளுங்க அண்ணன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், கோயம்புத்தூர்ல மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவரனுடைய தேர்தல் டெல்லியில நான் போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு நான் பேசின பேட்டிக்கனாது. அதே நேரத்தில் குறிப்பாக எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுகப் போகின்றோம் என்பதையும் கூட ஓரளவுக்கு வெளிப்படையா நம்ம சொல்லியிருக்கிறோம். இதற்கு மேல நான் கருத்து சொல்ல விரும்பலீங்கன்னா அன்னைக்கு பேட்டியில் அவ்வளவு விலாவரியா நான் பேசியிருக்கிறேன். அதனால் புதிய தேர்தல், புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும். அதை நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் விலாவரியா பேசுறேங்கண்ணா.
தவெக வக்ஃப் போர்டுக்கு எதிராக, அந்த சட்டத்துக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் ஒரு போராட்டம் தொடர்ந்து நாங்கள் இதை எதிர்த்தோம் அப்படின்னு
அண்ணா, ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துறது தப்பு இல்லைங்க அண்ணா. அது தாவேக்காவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், போராட்டம் பண்ணட்டும். நான் ரெண்டே கேள்விதான் கேட்கிறேன், எதுக்கு போராட்டம் பண்ணீங்க? எந்த பாயிண்ட் நாங்க கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க? எந்த பாயிண்ட் நாங்க சரியா செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க? தவெக அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்க சஜஷனை கொடுத்தீங்களா? இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்றேன், எங்க தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுத்திட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களுக்காக ஜேபிசி போட்டோம், ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க, ஒரு கோடி சஜஷன் வந்துச்சு. தாவேக்கால இருந்து கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு? நீங்க கருத்து சொல்லியிருந்தா நல்ல கருத்தா இருந்தா கண்டிப்பா நாங்க எடுத்திருப்போம். சரி, இன்னைக்கு போராட்டம் பண்றீங்க, எதுக்கு போராட்டம் பண்றீங்க? நான் இவ்வளவு விலாவரியா பேசுறேன், இதான் பாயிண்ட்டுங்கிறேன், இதான் காரணங்கிறேன். நான் சொன்னதுல தப்பு எங்கேயாச்சும் இருக்குன்னா நீங்க சொல்லுங்க. எதற்கு போராட்டம் செய்யறேனே தெரியாம ஒரு கட்சி தமிழ்நாட்டுல போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், அது தவெக. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு. எத்தனை டைம் இந்த சட்ட திருத்தம் மாத்தி இருக்கிறாங்க? ஐம்பத்தி நாலு முதல் சட்டம், அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட், தொண்ணூத்தஞ்சு பெரிய சட்டம், அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட், ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட். ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியில சகோதரருக்கு தெரியும், நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி, சென்ட்ரல் டெல்லி நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டியை வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு டிக்ளேர் பண்ணி ஒரே நைட்ல சேர்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நியாயமா? நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட்டு, லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அது அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்தான். அதை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம ஆட்சியில நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதனால் தாவேக்காவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், என்னுடைய அன்பு வேண்டுகோள், ஆனா எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு பண்ணுங்கன்னு. நல்ல விஷயமா இருந்தா நானும் மேல சொல்றேன்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களுமே இதற்கு எதிராக தான் வாக்களிச்சிருக்காங்க. ஜி கே வாசன் தவிர கூட்டணி இருக்கக்கூடிய பாமகவே அதுக்கு எதிராக.
அண்ணே, நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறோங்க அண்ணே. ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும், நாங்க அதை மதிக்கிறோம். அதுல எதுவும் தவறு இருப்பதாக நான் பார்க்கல. ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு, நாங்க சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. பத்திரிகை நண்பர்கள் மூலமா உங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்க கடமை. அதே நேரத்தில் தப்பு பண்றோம்னா திருத்திக்கிறதுக்கு ஜேபிசி ஒரு வாய்ப்பு. பதிமூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க, பதிமூன்று செஞ்சிட்டோம், பதிமூணும் ஏத்துக்கிட்டாச்சு. அதுல எல்லா கட்சியும் சொன்னாங்க. மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததிலிருந்து பதிமூன்று திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம். ஆனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு, அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா ராஜ்யசபால கம்ஃபர்டபுளா நம்ம ஜெயிச்சிருக்கோம், லோக்சபா கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருக்கோம். அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்துல தங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம். புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்க அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு, அண்ணாமலை இவரை கை காட்டினாரு, அண்ணாமலை இவரை கை காட்டல, இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை.
அதிமுக பாஜக கூட்டணியில் கொண்ட மாநில தலைமை மாற்றணும், அதனாலதான் வந்து விரைவில் தேர்தல் நேற்று தொடர்ந்து
அண்ணா அதை பத்தி நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பலைங்கண்ணா. அண்ணா அதை அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும், நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க, புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். நான் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறைய பேசுவாங்க அண்ணா.
நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம்.
அண்ணா இன்னைக்கு இன்னைக்கு நீட்டு டிராமா வெற்றிகரமா முடிவுக்கு வந்துருச்சு. Chapter close. Baahubali part one part two மாதிரி NEET part one part two part five close. இனி நீட்டுக்கு சாப்டர் இல்ல. ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம். கவர்னருக்கு அனுப்பிச்சேன், கவர்னர் அனுப்பல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாக்கு அனுப்பிச்சேன், ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரிச்சு திருப்பி அனுப்பிட்டாங்க. அதாவது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை நாங்க ஏற்றுக்க மாட்டோம், நீங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணங்களையும் ஏத்துக்க மாட்டோம். நீட் இந்திய மக்களுக்கு, தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில போட்ட ரெசல்யூஷனை நிராகரிச்சு திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சருக்கு போட்டாங்க. முதலமைச்சரனுடைய நீட் நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு. அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம் ஒரு டிராமா பண்ணுவாரு, அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவாரு வழக்கமா. அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்றேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. இதுக்குத்தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும், வேற எந்த வாய்ப்பும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட். ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க. ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான். நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான். இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்ப மீட்டிங் கூப்பிடுறாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம சைனாக்கு போலாமா, ஜப்பானுக்கு போலாமா, ரஷ்யாவுக்கு போலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும். தைரியம் இருந்தா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. சுப்ரீம் கோர்ட்லயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும். குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கும். நீட்டுக்கு வர்ற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா டிராமா டிராமா.
தலைவர் போட்டியில் நீங்க இல்லைன்றீங்க, அது என்ன காரணம்?
இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைனே. பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளவுதான். இதுல போட்டி எங்க வந்துச்சு? அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். தலைவருக்கு வந்து மத்த கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய், சாரிங்க ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா?
இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் டிஎம்கே ஃபைல்ஸ் நிறைய
அதுல நீங்க ஏன் இருக்கக்கூடாது சார்? அது அது நீங்களாவே
தோட்டத்துக்கு போய் மேடம் நீங்க ஜேர்னலிஸ்டா? ஐயோ வேண்டாம், பிரஸ் மீட்.
டிஎம்கே ஃபைல்ஸ் சொல்லி நிறைய போட்டீங்க.
ஆமா,
இப்போ மாநில தலைவரா இனிமே என்ன பண்ண போறீங்க அடுத்து?
ஏன் தலைவா என்ன என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க? அதுக்குள்ள மறந்துடுவீங்களா? ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன், மறந்துடுவேன் மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதுல சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டுல நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும். எந்த நேரத்துல தேசிய கட்சியா இருக்கிறோம், பல விஷயத்தை பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம், மக்களுக்கு முக்கியம். மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா? அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியை பாடி செஞ்சுட்டு போறாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. வேறங்கண்ணா
அதிமுக கூட்டணிக்காக மட்டும்தான் வந்து இந்த போட்டியில நான்
அதெல்லாம் பேசுவோம் தலைவா, அதை ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாம் பேசுவோம். தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம். சொல்லுங்கண்ணே, அந்த அந்த கேள்வி கேளுங்கண்ணே, முக்கியமான கேள்வி.
விரைவில் உங்களை மத்திய அமைச்சரை பார்க்கலாமா?
தலைவா, இந்த மண்ணை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தலைவா, ஏன் பேக் பண்ணி அனுப்புறதுல இருக்கீங்க? டெல்லி போனா ஒரு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் திரும்புற ஆள் நான். அதனால எதுவும் கவலைப்படாதீங்கன்னா இங்க தான் உங்க முன்னாடி சுத்திக்கிட்டு இருப்பேன். அண்ணா, டாஸ்மார்க் வழக்கு நல்லா கேட்டீங்க அண்ணா, நல்ல கேள்வி அண்ணே. அதாவது திமுகவுடைய அமைச்சரவையில பதிமூன்று பேருக்கு மேல இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல, ஹை கோர்ட்ல நடக்குது. பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்துல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இதை கேட்கலாமே முதலமைச்சர், பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணலான்னு. எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மார்க் வழக்கை மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாத்தணுமா? என்ன டிராமா பாருங்க. இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்ல ஸ்டே கேட்டாங்க. இப்ப ஹைகோர்ட்ல அமர்வு மாறிய பிறகு, அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது? ஐயோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு, ஐயோ இந்த டாஸ்மார்க் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துங்க. நான் முதலமைச்சர் கேட்கிறேன், ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கை இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க, அப்புறம் டாஸ்மாக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்றேன். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். நீதிமன்றம்னா நியாயமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்ற நீங்க டாஸ்மாக்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போகணும்? அப்ப உங்க மடியில கனம் இருக்கு, வழியில பயம் இருக்கு, எதையோ மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க. அன்னைக்கு டாஸ்மார்க் ஆர்ப்பாட்டத்துல நான் சொன்னது நடக்கத்தான் போகுது, கைதுகள் இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு இடி மேல. அவங்க நேர்மையான முறையில விசாரணை பண்ணணும், நேர்மையான முறையில தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும், மக்களுடைய வரி பணத்தை திரும்ப நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும்.
ஆனா அவங்களுடைய தலைமை தொடரணும்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள், அந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாமே ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க, பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணே பேசுவோண்ணே, பேசுவோண்ணே, அதுக்கான நேரமும் காலம் இருக்கு, பேசுவோண்ணே.
ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் பிஜேபி மனசாட்சி அது
தலைவா அதெல்லாம் அடுத்த வாரம் நல்லா பண்ணுவாங்க தலைவா.
அது உலகத்துக்கே தெரியுங்க.
அடுத்த தலைவர் இதே மாதிரி பண்ணுவாங்க.
அண்ணா அண்ணா ஒரு போட்டோ மட்டும்.